இன்னைக்கு சென்போட்டை என்ன செய்தியாளர் சந்திப்பை வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் பி டீம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏங்க நீங்கள் எல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் பி டீம் அவங்களா நம்மளாங்கிறத இன்றைக்கி ஆதாரப்பூர்வமாக அதுக்கு பின்னால் எடப்பாடியார் பதில் சொல்லியிருக்காரு தெளிவாக சட்டப்படி குறிப்புப்படி என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு எந்தெந்த நேரில் எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமுக எடப்பாடியார் அவர்கள்

அவர் வந்து புரட்சி தலைவி அம்மாவால் நீ கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு துரோகி லிஸ்ட் அதனால் அவர் கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி நாங்களாம் உட்காந்துகிட்டு இருக்க முடியாது அவருக்கு வேலை இல்லை அவர் ஏதாவது கேட்கறாரு அவருக்கு ஆள் இல்லை புகைப்படத்தை அங்கங்கே உங்களை மாதிரி ஆளுகளை நண்பர்களை பிடிச்சி பதில் சொல்கிறாரு அதுக்கெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது எம்ஜிஆர் நீக்கப்பட்ட அம்மாவால் நீக்கப்பட்ட துரோகி திரு டிடிபி தினகரன் அவர்கள் அவர் சொல்லுவதற்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது இது நல்ல

இன்னைக்கு முதலமைச்சராக இருந்து இப்போ கழகத்தில் நிரந்தர பொதுச் செயலாளர் இருக்கார் அந்த வசதிக்கு அவர் இரண்டு முறை எனக்கு வாய்ப்பு வந்தது நான் கட்சிக்காக விட்டுக் கொடுத்தேங்கிற எவனாவது வாய்ப்பு வந்தால் விட்டுக் கொடுப்பானா அது எவனா அடிக்கலான்னு தானே அடிக்கிறான் பிக் பாக்கெட் அடிக்கிற மாதிரி தான் அது வாய்ப்பு வந்து அவர் எதுக்கு விடுறாரு அதுக்கு தெய்வத்தின் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரணுன்றதுக்கு இருந்திருக்கு யாரும் எதுவும் கிடையாது அவன் அம்மா முதல் அவர் அமைச்சராக செங்கோட்டையன் இருக்கும்போது தான் அவரை அமைப்பு பொறுப்பிலிருந்து எடுத்து எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க அம்மா இருக்கும் பொழுதே தான் முதலமைச்சராக வேண்டும் என்று அவர் விரும்பியதாக அந்த ஈரோடு மாவட்டத்தை சகோதரர்கள் அம்மாவோட புகார் கொடுத்து அதை விசாரித்து அவர் அப்படி ஆசைப்படுகிறார் நினைத்து உடனே அமைச்சர் பிறந்து நீக்கிய ஒரு பெருமகன் திரு செங்கோட்டையன் அவர்கள்

ஜெயிலில் போடாமல் வச்சுருக்காங்க ஏன் இவரெல்லாம் இவருக்கு ஆதாரம் இருந்தால் கொடுக்க வேண்டியது தானே சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒன்றிணைந்து அதாவது பிரிந்தவர்கள்லாம் ஒன்றிணைத்து இந்த தேர்தலை சந்திப்போன்னு சின்னம்மா சசிகலா அவங்க மதுரையில் பேட்டி கொடுத்துருக்காங்க ஒன்றும் கருத்து சார் அதாவதுங்க இது தினகரன் ஓபிஎஸ் இன்னொருப்ப செக்கிறாங்க மற்றவங்க முன்னால் இருந்தவங்கெல்லாம் சசிகலா நீக்கிட்டாங்க இல்லையா அப்புறம் மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க அது சட்டப்படி நீக்கப்பட்டவர்கள் அவங்கள சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை பொதுக்குழுவால் தீர்மானிக்கப்பட்டு தீர்மானம் பொதுக்குழு உறுப்பினர் தீர்மானம் செய்து நீக்கப்பட்டவர்கள் தினகர்கள் ஓபிஎஸ் எல்லாேருமே அவங்க கட்சி கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடாது அவங்க கூட யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லிதான் வச்சிருக்காங்க இது பொதுக்குழுவுடைய தீர்மானம் சசிகலமா சொல்கிறாங்கன்னா அவங்க சொல்லிக்கிறாங்க

அரசியல் ஆன்மையோட ஒவ்வொருத்தரும் நூற்றி இருபத்தஞ்சி ஓட்டு டி நகர் சத்யா வெற்றி வாய்ப்பு இருந்திருக்கிறாரு இரநூத்தி ஐம்பது ஓட்டு ஐநூறு ஓட்டில் நான் நாற்பத்தி ரெண்டு எம்எல் அண்ணா திமுக எம்எல்யில் வெற்றி வாய்ப்பு இறந்துட்டாங்க அது காரணம் இந்த துரோகிகர் தான் அதுதான் அவர் ஆதாரத்தோட எடப்பாடியார் சொல்கிறார் வரும் சட்டமன்ற கருததில்லை திமுக வெற்றி பெறும் சொல்லி ஓபிஎஸ்சி சொல்லியிருக்கார் அவரோட இப்போ செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்கார் அதனால தான் அவர் நீக்கப்பட்டுருக்கார் செங்கோட்டையன் அது அவங்களோடெல்லாம் சேர்ந்து திமுக வெற்றி பெறும் சொன்ன ஓபிஎஸ் கூட கட்சி விட்டு நீக்கினது ஒரு பெரிய மனுஷன் அவர் நானெல்லாம் ஒரே சீனியாரிட்டிங்க ராஜன் செல்லப்பா நாங்கள் எல்லாருமே இவர் கொஞ்சம் பின்னால் வந்திருப்பார் இவர் பின்னால் பிறந்திருப்பார் இவர் கொஞ்சம் பின்னால் பிறந்திருப்பார் நானும் ராஜன் செல்லப்பெல்லாம் அதே எழுபத்தி ரெண்டில் என்னை எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார் அன்னையிலேருந்து இருக்கிற ஐம்பத்தி நாலு வருஷமாக எங்கள் சீனியாரிட்டி திரு திரு செங்கோட்டையன் அவர் சீனியாரிட்டி வந்து எந்த கட்சிக்கும் என்னை பொறுத்தவரை நாங்கள் எம்ஜிஆர் அம்மாவுக்கு அடுத்து எடப்பாடி அப்படி இருக்கிறோம் என்ன கேட்டீங்க கேள்வி சார் இப்போ திமுக மெகா கூட்டணி மகா கூட்டணி அமைச்சிட்டு இருக்குது ஆனா உங்க கட்சியிலேயே ஒவ்வொருத்தரா பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்களே இது எப்படி உங்களுக்கு வெற்றி வைக்க சார் நல்லா கேளுங்க இப்போ நாலரை வருஷமா அந்த ஆட்சி நடக்கு மின்சார கட்டணம் உயர்வு சொத்து வரி உயர்வு குப்பை வரி உயர்வு இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துலேயுமே இப்போ கொள்ளையடிக்கிற செயலை ஸ்டாலின் அவர்கள் செஞ்சுருக்காரு இந்த அதிருப்தி நீங்கள் சென்னை இருந்து பார்த்தா மட்டும் தெரியாது கிராமங்கள்லாம் போய் கேட்டு பாருங்கள் பெண்கள்லாம் கொதிச்செழுக்கிறாங்க ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபா கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்காங்க இந்த அரசு டாஸ்மாக் கடையில் விலை ஏற்றிவிட்டாங்க புருஷன் எல்லா காய்ச்சும் கொடுத்து உலைக்கிறாங்க அப்படின்னு இதெல்லாமே இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதனால் இந்த மெகா கூட்டணி இதெல்லாம் இதுக்கு எடுபடாது மக்கள் எப்போ அவங்களுக்கு ஆரவாரமாக எழுந்துட்டாங்களோ ச அவங்க புரட்சி பண்ணிட்டாங்களோ பணம் கொடுத்தாலும் வேலையாகாது இந்த ஆட்சி ஒழிகணுங்கிற எல்லா தீர்மானம் அதுக்கு ஸ்பெஷலியாக ஆசிரியர் ஆசிரியர்கள் நம்முடைய அரசு அதிகாரிகள் எப்படியும் எடப்பாடியை முதலமைச்சராக்கவோ ஸ்டாலின் அவர்களை எதிர்கட்சி தலைவராக்கவும் எல்லா இடத்துல தீர்மானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அதுவே எங்களுக்கு மாபெரும் வெற்றி மன்னிப்பு கேட்டால் சேர்த்துக்கிறீங்களா யாரும் மன்னிக்க கூடாது சேர்க்கவும் சொல்லியாச்சு விட்டு ஒன்று தான் யாரை போய் வச்சுக்கிட்டு பேசுறதுங்க சேர்க்கிறவங்களும் சேர்க்க முடியாது தொண்டர்கள் அவரோட இருக்கிற தொண்டர்கள் ஓபிஎஸ் இருக்கிற தொண்டர்கள் உண்மையிலே மனம் ஊந்து மன்னிப்பு கேட்டால் அது உள்ளூர் தொண்டர்களை கலந்து அவர் எப்படியாப்பட்டவர் நியாயமா உழைப்பார்ட் போடுவாரா என்று சேர்த்துக்கலாம் தேர்தல் நேரத்தில் இப்போ அடிக்கடி கிடையாது பலவீனமாக இருக்காத ஆசிக்கா எந்த பலவீனம் கிடையாதுங்க ஒரு நோய்கா நோயாதி இருக்காருல்ல அவன் தான் பலவீனமாக இருப்பான் நாங்கள் எல்லாம் ஸ்டெடியாக இருக்கோம் எங்களை பாருங்க யாராவது பலவீனமா இருக்கிறான் அது நீங்கள் பாருங்க பாருங்கள் ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் பேசுறாரு எங்கேயாவது விட்டு கொடுத்து பேசுறாரா மற்ற குரலுக்கும் அவர் குரலுக்கும் பாருங்க சார் தேவர் ஜெயந்தி வந்தது தேவர் செய்திக்கு வந்ததுக்காக செங்கோட்டையனை வந்து கட்டியிருந்து நிற்கிருக்காங்க அப்புடின்னு சொல்லி

நான் கேட்குறேங்க உண்மையிலே எங்கள் சீனியர் உள்ளவர் திரு செங்கோட்டையன் அவர்கள் அவரை எப்படி இடித்து தடுறாங்க பார்த்தீங்களா ஓபிஎஸ் திரு டிடிபி தினகரன் அவர்களும் நடுவில் மாட்டிக்கிட்டாரு மரியாதை என்ன கொடுக்கணுங்க முதல்ல அவருக்குள்ள கொடுக்கணும் நான் தேவர் டிடிவி தினகரன் மக்களுக்கு ஒரு தேவர் ஓபிஎஸ் தேவர் அவர் ஒரு கொங்கு வேளாளர் அவர் கொடுத்தா தானே தேவருக்கு மரியாதை வரும் அப்பவே நாரி போய் கிடைக்குது முதலாளே முதல் கோடல் முற்றும் கோடல் அப்புறம் அதிமுக வந்து செங்கோடு எனக்கு வந்து அந்த மரியாதை இருந்துச்சு அங்க போன இடத்த மரியாதை இல்லைன்னு சொல்றீங்க எங்க இங்கதான் ராஜாவா இருந்தாரு செங்கோட்டையன் இப்ப அங்க கூஜா தூக்குற மாதிரி போயிட்டு ஏற்கனவே இந்த சந்திப்பை பத்தி அவங்க மறைமுகமா பேசிக்கிட்டு இருக்காங்களா சார் மறைமுகமா போனது பூரா உங்கள் மாதிரி நம்மள மாதிரி ஆளுக்கு தெரியாது தெரிய வேண்டியவங்களுக்கு எல்லாம் தகவல் வந்துருச்சு போட்டோ கூட ஆவணத்தோட எங்க எங்க பேசுறாங்க யாரு வீட்டுல உட்காந்து பேசுறாங்க ஒன்றுமே பண்ண முடியலைங்க நாலு வருஷம் நாலு வருஷம் மூணு மாதம் எடப்பாடி ஆட்சியில் இருந்தார் அப்புறம் என்னென்ன வழக்கு இருக்கோ அத்தனையும் போட்டார் ஓபிஎஸ் ஏதாவது பண்ண முடியுங்க அப்புறம் இவர் கூட தானே இருந்தார் இவருக்கு என்ன கஷ்டம் நான் பெரியவன் பெரியவேன் அப்படி பார்த்தா நீங்கள் ராஜு ராகுல் காந்தி சின்ன அது கார்கே அவர் தலைவர் அவர் எண்பத்தி மூணு வயசு எண்பத்தஞ்சு அவர் கூட இருக்கிறவர் இவர் அவரை ஏற்றுக்கிட்டு இருக்காங்களே எல்லாருமே அவர் வயசு சின்னவர் தம்பி ஆனாலும் அவருக்கு அடுத்து உட்கார வைக்கிறாங்களே ராகுல் காந்தி அது மாதிரி பல இடத்துல பல பிரச்சனைகள் இருக்கு இவர் வயது முதிர்ந்தது காரணமாக நான் சீனியர் சொல்கிறதுக்கு அர்த்தம் இல்லை இன்னைக்கு அவர் கூட இருந்தவங்களா நெய்க்கிருக்கார் எடப்பாடியார் ஒரு ஆள் கூட அந்த ஆஃபீஸில் கிடையாது காலையில் பார்த்தீங்கன்னா வெறிச்சோடு இருக்காது வீடு போடுறாங்க டிவியில் நான் சொல்கிறேன்னா ஒரு பதவியில் இருந்தால் தான் அது மரியாதை செல்லூர் ராஜு திரு ராஜன் செல்லப்பா உதயகுமார் நான் அமைச்சராக இருந்தேன் இந்த அமைச்சர் எம்எல்ஏ எம்பி அமைச்சர் கொடுத்ததுனால தான் எல்லாரும் நாங்கள் உங்களுக்குலாம் தெரியும் மற்றவங்களும் இருக்கிறாங்க அது வேற இந்த கட்சியினால் நன்மை பெற்ற நாங்கள் நான் வெளியேற திண்டுக்கல் சின்ன அதை வெளியேறேன்னாக்கா எல்லோரும் வருத்தப்பட்டுருவாங்களா நாசமாக போவ கொல்லி அடிச்சிருந்தாங்க உட்காந்து பொருளாளராக இருந்தாங்க என்ன சொல்வாங்களா மாட்டாங்க அண்ணன் எப்போ போவாங்க காலியாகனு பார்ப்போம் வருத்த போட மாட்டாங்க யார் நம்ம நடந்துக்கிற விதம் இப்போ இப்போ ஓபிஎஸ் ஆளுக்கு போய் மாலைப்பட்டு அண்ணன் நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோம் அப்படின்னு செங்கோட்டை வீட்டில் போய் பார்க்குறேன் அவங்க பெரிய சக்தி வந்துருச்சுன்னு நினைக்கிறார் எவனுக்கு ஒன்றும் சக்தி கிடையாது அந்த போய் கிடக்கிறாங்க இங்கே போய் சும்மா கிடத்தவள மாவட்ட செயலாளர் ரோட்டில் கிடத்தவள ஒன்றிய செயலாளர் இந்த கட்சி ஐம்பத்தி நாலு வருஷம் ஆச்சு எம்ஜிஆர் அம்மா ஆரம்பித்த கட்சி இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிறது எங்களுக்கு பெருமை ஒவ்வொரு தோழருக்கும் பெருமை ரெண்டு லட்சம் ஓட்டில் தான் திமுக வெற்றி வாய்ப்பு எழுந்தது திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கு ரெண்டு லட்சம் ஓட்டுல வித்தியாசம் இருநூத்தி முப்பது ஒரு பூத்துக்கு ஐம்பது ஓட்டு வந்தா போதும் வெற்றி நிச்சயமாக வெற்றி அமைச்சர்கள் வருவாங்க போய் பார்ப்போம் எல்லாரும் நாங்களும் பார்க்குறோம் ஏங்க இதெல்லாம் இங்கே வெத்து அண்ணா எந்த ஒரு பொறுப்பு இல்லாமல் வெற்றி போய் ஆபீசர் எந்த வேலையும் பொதுமக்களே ஒதுக்கி வைப்பாங்க அவங்கெல்லாம் போய் சேர்ந்துக்கிட்டு வாழுக வாழ்கன்னு நாங்கள் தான் போல சொல்கிறீங்க ஒரு எலெக்ஷன்னா இவங்க செல்லூர் ராஜு ராஜன் தலைப்பா எப்படி உழைக்கிறாங்க பார்க்குறீங்களே போட்டி இருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நான் முந்தைய நீ முந்தின்னு போவாங்க ஆனால் எவ்வளோ கடுமையான எல்லா இடத்துலையும் வரவேற்பு வந்தார் இல்லையா இப்போ மூணு அஞ்சு இந்த மதுரை மாநகர் புறநகருக்கு எல்லாத்துக்கும் எங்கேயாவது ஸ்பெஷல் என்னென்னு பார்த்துருங்க நீங்களும் பார்த்துருப்பீங்க எந்த குறையும் கிடையாது முடிச்சுக்கலாமா

டிஎஸ்பி உட்கார் இன்ஸ்பெக்டர் வருவார் இன்ஸ்பெக்டர் வணக்கம் சொல்வார் எஸ்ஐ வருவார் எஸ்ஐ அவருக்கு வணக்கம் சொல்வார் எஸ்ஐக்கு பக்கத்தில் ஏடிஐ வணக்கம் சொல்வார் அப்புறம் சாதாரண பிசி அவர் வணக்கம் சொல்வார் அதான் கட்டுப்பாடு இப்போ நாலு பேர் ஒன்று செய்யறதுனால தென் மாவட்டம் ஓட்டு பாதிக்காத ஓட்டு தென் மாவட்டத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க நீங்கள் மதுரை அங்கிருந்து கமிதியில் பார்த்து நிறுவனத்தை கேளுங்க எப்படி வரவேற்பு இவருக்கு நம்ம மாண்பு எடப்படையாளர்கள் கேளுங்க அவ்வளவு மக்கள் அன்போடு வரவேற்று ஆலத்தை எடுத்து அருத்தி எடுத்து பொட்டு வச்சு போ முடியலங்க யாரும் போக முடியல அங்க பாதிக்கல தள்ள முழு அரசியல் அந்த இது இருக்கும் நல்லா இருக்குது வணக்கம் சொல்லியிருந்தேன் அதிலக முதல்வர் வந்து பசுமன் முத்ராமலிங்க தேவருக்கு பெருமை சேர்த்ததே அவருக்கான அந்த திட்டங்கள் எல்லாம் செஞ்சிருந்தோம்னா அந்த சிலையை வைத்தது எல்லாமே எங்கள் அவர் முதலமைச்சராக இருக்கும் போது செஞ்சுருப்பாருங்க நாங்கள் முதலமைச்சராக இருக்கும் போது செஞ்சுருக்கோம் திடீர்னு கிடீர் லிஸ்ட்டு கொடுக்குற நாளைக்கு வச்சுக்கோங்க யார் உங்களுக்கு தலைவர் உங்களுக்கு அனுப்புறோம் எல்லா அம்மா பதிமூணு கிலோங்க இன்னைக்கு பதிமூணு லட்சம் அது பதிமூணு கோடி எங்கே இதெல்லாம் இதெல்லாம் இதில் கிட்ட நிற்க முடியாது ஏதாவது நாங்களும் பார்த்துருக்கோம் இப்போ மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் முத்திராவணி தேவரையாவுக்கு பாரத ரத்னா விருது வேணும்னு கேட்டிருக்காங்க நிருபர்கள் திரு ஸ்டாலின் அவர்கள் கேட்குறாங்க நான் இனிமையாக வர மகிழ்வோடு வழிமொழிகிறேங்கிறார் வேறு பதில் இதில் சொல்ல முடியாது

தேர்தல் ஆணைய எஸ்ஐஆதுக்கான காரணம் என்னங்க நீங்க எதையாவது பொய் சொல்லி மக்களை ஏமாத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன் அவன் என்ன சொல்றான் எஸ்ஐஆர் தேர்தல் கமிஷன் இப்போ ஓட்டு இல்லாதவங்க சேர்த்துக்கலாம் அதுக்கு ஒரு ஃபாரம் கொடுக்கறோம் இரண்டு அவர்களும் நீக்கணும் வெளியூர் நீக்கிறோம் இதை சொல்றான் தான் ஒவ்வொரு கட்சிக்கும் பிரதிநிதி நாங்கள் கொடுக்குறோம் அந்த ஏஜெண்டுகள் போட்டிருக்கோம் நான் எல்லா கட்சிக்கும் இருக்குது பிஎல்ஏ பிஎல்ஏ டூன்னு அதை போய் நாங்கள் உட்காந்து வீடு வீடாக கணக்கு எடுத்து இப்ப இறந்துட்டான் போயிட்டாலே அதுதான் லிஸ்ட்டு அதில் என்ன பொய் ஏமாத்துறது அவசியமே இல்லை தான் எடப்பாடியார் சொல்கிறார் அது இது நாங்கள் வரவேற்கிறது இதுதான் காரணம் வேறு எதுவுமே இல்லைங்க வாழ்த்துக்கள்